இலையுறை அழுகல் நோய் இது எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, இந்த நோய் வந்த பின்னாடி நிறையாத நெல்மணிகள் நிறைய இருக்கும். அதுவும் இல்லாமல் மலட்டுத்தன்மையுடைய நெல்மணிகள் தான் நமக்கு கிடைக்கும். இது எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒழுங்கான வடிவமே இருக்காது, வடிவமற்றதாக இருக்கும். புள்ளிகள் வந்து சிவப்பான புள்ளிகள், சாம்பல் புள்ளி சுற்றி பழுப்பு நிறமாக இருக்கும். வளர்ச்சி அற்ற நெல்மணிகளாக இருக்கும், பாதி வளர்ச்சியிலே நிற்கிற மாதிரி இருக்கும். இலையுறையில் வந்து வெண்மையான தோல் போன்ற பூஞ்சை அமைப்பு இருக்கும். அதாவது இந்த நெல்மணிகளில் வந்து பூஞ்சை பவுடர் போன்ற இது தூள் போன்ற அமைப்பு இருக்கும். இது எப்படி பரவக்கூடியது அப்படின்னா, தண்டு துளைப்பானால ஒரு ஓட்டம் விழுந்துருச்சு அப்படி அதில் வந்து நுண்ணுயிர்கள் பரவி இது பரவ காரணம் இருக்கும். அதிக தலசக்தி கொடுப்பதனாலையும் இது பரவலாம். தாவர முதிர்வின் போது அடர்ந்த மழை வந்து அதிகமாக இருக்குது. இந்த மாதிரி தாவரம் முதிர்வாகும் போது நமக்கு அதிகமாக மழை வந்தாலே பெரிய பிரச்சனை தான். இதை எப்படி நம்ம பயன்படுத்தலாம், இந்த மாதிரி ஒரு வாரம் இருக்குது, இதை எப்படி நம்ம வந்து கட்டுப்படுத்தலாம் அப்படின்றத இன்னொரு வீடியோவில் நம்ம தெளிவாக பார்ப்போம். உப்பு கரைசல் மூலியமாக வந்து கட்டுப்படுத்தலாம். அது எந்த அளவுன்றது வந்து தெளிவாக அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். சரியான இடைவெளி இல்லாததுனாலும் பக்கம் பக்கம் இது பண்ணுறோம் அப்படின்னாலும் இந்த நோய் பரவக்கூடிய தன்மை இருக்குது. விதை நெல்லை வந்து கவனமாக வந்து வாங்கணும். இது எப்படி கட்டுப்படுத்தலாம் அப்படின்னா, பொட்டாசியம் உரத்தை கொடுக்கறதுனாலையும், கால்சியம் சல்பேட் வந்து கொடுக்கறதுனாலையும், ஜிங்க் சல்பேட் கொடுக்கறதுனாலையும், இல்லைனா விதை நேர்த்தி, இந்த கெமிக்கல் விதை நேர்த்தி பண்ணலாம். அப்படின்னா வந்து நுண்ணுயிர்கள் நேர்த்தி சூடோமோனாஸ் ஃப்ளோரசன்ஸ் பயன்படுத்தி கூட பண்ணலாம். எது பண்ணாலும் நமக்கு உபயோகம் உள்ளதாக தான் இருக்கும். அப்படின்னா வந்து பெனோமைல், இந்த பெனோமைல் மூலியமாக இது பண்ணலாம். அப்படின்னா காப்பர் ஆக்சி குளோரைட் மூலியமாக இலையில தெளிப்பது மூலியமாக பண்ணலாம். எக்ஸாகோனசோல் வந்து 100 மில்லி ஒரு லிட்டர், அதாவது ஒரு லிட்டர் தண்ணீருக்கு வந்து 100 மில்லிகிராம் அளவு வந்து இந்த எக்ஸாகோனசோல் பயன்படுத்தலாம். அப்படின்னா நம்ம ஒரு ஏக்கரை பொறுத்த வரைக்கும் 200 லிட்டர் தண்ணி தேவைப்படும். 200 லிட்டர்னா எவ்வளோ தேவைப்படும்ன்றது நீங்கள் கணக்கு போட்டுக்கோங்க. மெட்டாக்சிஸ்ட்ரோபினை வந்து 500 ml வந்து ஒரு ஹெக்டருக்கு வந்து பயன்படுத்தலாம். எல்லாத்துக்குமே முக்கியமானது இலையுறை அருகல், இலையுறை கருகல், இலையுறை நோய் பொறுத்த வரைக்கும் எப்படின்னா வேப்ப எண்ணெய் வந்து பயன்படுத்தலாம்.
இனி விரல் நுனியில் விவசாயம்.